என்னுடைய அயலான் படத்தில் வந்து அவர் இந்த ஏலியனுக்கு வசனம் அவர் தான் குரல் கொடுத்தாரு. அதற்காக நான் அவரோட பழகுன அந்த சந்தர்ப்பங்களில் எனக்கு நிறைய விஷயங்களை அவர் வந்து ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் ஸ்ரீ கணேஷ் ஸ்ரீ கணேஷ் வந்து சொன்ன மாதிரி, சரத்குமார் சார் சொன்ன மாதிரி ரொம்ப கனிவான வார்த்தைகளால் தான் எப்பவுமே பேசுவோம். அப்படி நாங்கள் எல்லாருமே எங்களுக்குள்ள ஸ்ரீ கணேஷ் மாதிரி நாங்கள் மிமிக்ரி பண்ணாத ஆட்களே இருக்க மாட்டோம். நாங்கள் எல்லாருமே ஸ்ரீ கணேஷ் மாதிரி பேசுவோம். ஏன்னா அந்த மாதிரி அண்ணே அப்படின்னு ஆரம்பிப்போம் அப்படி. ஏன்னா என்ன அது எஸ்கே சார் அவரெல்லாம் வந்து அவரெல்லாம் பயங்கரமாக ஸ்ரீ கணேஷ் மாதிரியே. நான் ஒரு முறை ஸ்ரீ கணேசன் நினச்சி ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன்.
எனக்கு முதல் விஷயம் அருணண்ணாக்காக தான் வந்தேன். அருணண்ணா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because நீங்கள் ஒரு ஹியூமனாகவும் ஒரு நல்ல பர்சன் அண்ட் ப்ரொடக்ஷனாக நீங்கள் அந்த ட்ரெய்லரில் ஓப்பனிங் ஷாட் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும் அந்த ப்ரொடக்ஷன் வேல்யூ. ஏன்னா எனக்கு சிவகார்த்திகேயன் சார் கூட பேசும்போது ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், இப்போ சில ப்ரொடியூசர்ஸ் கிட்ட நம்ம பேசும்போது இந்த சீனுக்கு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணலாம் இன்னும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்போம். ஆனால் அருணண்ணா கிட்ட வந்து எப்பா போதும்ப்பா, இதுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணாத, அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி சிவகார்த்திகேயன் சார் கூட சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசருக்கு இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் அடுத்ததாக ட்ரெய்லர் பார்த்தோன்னே நான் முன்னாடியே பார்த்துட்டேன். எனக்கு முன்னாடி பார்த்தப்பவே அது எமோஷ்னல் ஆச்சு, பயங்கர மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஒரு படம் வந்து நம்மளுக்கு இப்போ இந்த டைமில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹோப் தான் தேவைன்னு நினைக்கிறேன். அந்த ப அந்த ஒரு ஹோப்பை இந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தரும்னு நம்புகிறேன். அண்ட் ஸ்ரீ கணேஷ் ப்ரோ, உங்களுடைய எட்டு தோட்டாக்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் நான். அண்ட் உங்களுடைய இன்டர்வியூஸுக்கு ரொம்ப பெரிய fan. Siddharth sir amazing sir. உங்களோட ஒவ்வொரு ஒரு லுக்குமே வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது சார். நாங்கள் இருபத்தஞ்சு வயசில் இருபத்தஞ்சு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க சார், முப்பதான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து அவ்வளோ கன்வின்சிங்காக இருக்குது சார் அதை ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே, மீதா, சைத்ரா, உங்களோட சைட் பிக்கு ரொம்ப பெரிய ஃபேன் நான். அண்ட் அம்ரித் எக்ஸ்ட்ரானரி மியூசிக். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் கொடுத்த அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் நீங்கள் எல்லாரும் கொடுத்து ப்ரெஸ் பீப்புள் எல்லாருமே இந்த படத்தை நீங்கள் பெருசாக கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
இந்த ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் அருண் விஸ்வா. ஏற்கனவே ராம் சார் வந்து சொன்ன மாதிரியே அருண் விஸ்வா ஒரு நம்பிக்கை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்குமே பல தருணங்களில் ரொம்ப நம்பிக்கை கொடுத்து எப்பவுமே அவரை சந்தித்து பேசணுன்னா ரொம்ப நம்பிக்கையாக நம்ம அடுத்து என்ன செய்யணும், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறதுல ரொம்ப நல்ல தெளிவை கொடுப்பாரு. ஆக்சுவலாக இந்த த்ரீ பிஹெச்ஏவே நான் வந்து அப்படி தான் பார்க்குறேன். மூணு பேருடைய, அதாவது அருண் விஸ்வாவுடைய நம்பிக்கை, பிலீவ், சித்தார்த் சாருடைய ஹானஸ்ட், அப்போ ஸ்ரீ கணேசனுடைய கைண்ட்னஸ், இந்த மூணு பேரும் தான் இந்த த்ரீ பிஹெச்கேவாக நான் பார்க்குறேன். ஏன்னா அருண் விஸ்வா ஒரு அப்படி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுங்கிறது, ஒரு ப்ரொடியூசராக அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவர் கிடையாது. ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு தொடர்ச்சியாக எல்லா நேரங்களையும் சப்போர்ட் பண்ணி ஒரு படத்தை வந்து எல்லாமாவும் இருந்து கொண்டு வர்றது வந்து அப்படி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அருண் விஸ்வா இன்னும் மிகச்சிறந்த ஒரு ப்ரொடியூசராக தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் வருவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அத்தகைய ஒரு தகுதி அவருக்கு இருக்குது. அதே மாதிரி சித்தார்த் சார், அவருடைய நேர்மை, அந்த ஹானஸ்ட் வந்து எல்லாருக்கும் தெரியும். நானும் அதை உணர்ந்திருக்கேன். அவரோட பேசும்போதும் அதே மாதிரி தான். அவர் வெளியே என்ன நடக்குது, நம்ம என்ன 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 எதை எதை பற்றி அவர் கவலைப்படாமல் அவருக்குன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு நம்பிக்கையில் என்ன செய்யணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். நான் நான் அவர் கூட என்னுடைய அயலான் படத்தில் வந்து அவர் இந்த ஏலியனுக்கு வசனம் அவர் தான் குரல் கொடுத்தாரு. அதற்காக நான் அவரோட பழகுன அந்த சந்தர்ப்பங்களில் எனக்கு நிறைய விஷயங்களை அவர் வந்து ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் ஸ்ரீ கணேஷ் ஸ்ரீ கணேஷ் வந்து சொன்ன மாதிரி, சரத்குமார் சார் சொன்ன மாதிரி ரொம்ப கனிவான வார்த்தைகளால் தான் எப்பவுமே பேசுவோம். அப்படி நாங்கள் எல்லாருமே எங்களுக்குள்ள ஸ்ரீ கணேஷ் மாதிரி நாங்கள் மிமிக்ரி பண்ணாத ஆட்களே இருக்க மாட்டோம். நாங்கள் எல்லாருமே ஸ்ரீ கணேஷ் மாதிரி பேசுவோம். ஏன்னா அந்த மாதிரி அண்ணே அப்படின்னு ஆரம்பிப்போம் அப்படி. ஏன்னா என்ன அது எஸ்கே சார் அவரெல்லாம் வந்து அவரெல்லாம் பயங்கரமாக ஸ்ரீ கணேஷ் மாதிரியே. நான் ஒரு முறை ஸ்ரீ கணேசன் நினச்சி ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன் ரொம்ப நேரம். அப்புறமா தான் அது தெரிஞ்சது பேசிகிட்டு இருந்தது வந்து சிவகார்த்திகேயன் அவருன்னு. அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீ கணேஷ் வந்து ஒரு மிமிக்ரி பண்ணுறதுக்கே ஒரு மாடுலேஷன் கொடுக்குற அளவுக்கு ஒரு பர்சனாக அவர் வந்து அவருடைய யதார்த்தம் தான். என்ன சொன்னாலும் ஸ்ரீ கணேஷ் அப்படி தான் இருப்பா. அப்படி நாளை கிணறுல வந்து நான் வந்து அவங்களுக்கு முந்தின சீசன் என் கூட வந்து பேசுவேன். அப்படி ரொம்ப என்னுடைய படங்கள், என்னுடைய படத்தோட ஸ்கிரிப்டெல்லாம் படிச்சுக்கிட்டு தன்னுடைய ஒப்பீனியன் சொல்லுவேன். அப்படி அவருடைய படத்தினுடைய திரைக்கதை கொடுப்பேன். அப்படி ஸோ இந்த மாதிரி ஒரு அன்பான கனிவான ஒரு மனிதர்கிட்ட இருந்து இந்த மாதிரி படம் வராமல் வேற என்ன படம் வருங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஒரு வீடு உறவுகளுக்குள்ளே என்ன செய்ய போகுது, குடும்பத்துக்கு என்ன செய்ய போகுது, ஒரு மனிதனுடைய எப்படி நம்பிக்கை விதைக்குது, அவனுடைய போராட்டத்தை எப்படி ஒரு வீடு சந்திக்குதுங்கிற அத்தனைக்குமாக ஒரு வீடை சென்டர் பண்ணி ஒரு சுற்றி மனிதர்களை எழுதியிருக்காரு. அந்த மனிதர்கள் நிச்சயமாக அவங்க எல்லாரையுமே வந்து உணர்வுபூர்வமாக மகிழ்விப்பாங்கன்னு எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த படக்குழு அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக இசையமைப்பாளரும் படத்தொகுப்பாளரும் ரொம்ப அருமையாக வேலை செஞ்சுருக்காங்க. தினேஷ் கிருஷ்ணன் எனக்கு எனக்கு ரொம்ப என்னுடைய நண்பர் தினேஷ் கிருஷ்ணன். என்னுடைய படங்கள் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ க்ளோஸாக வந்து ரெண்டு மூணு ஒர்க் பண்ண முடியாமல் போச்சு. நிச்சயமாக தினேஷ் கிருஷ்ணன் வந்து இந்த படத்தில் வந்து பெரிய ஒரு பேரை சம்பாதிச்சிருக்காரு, சம்பாதிச்சிருவார். ஃப்யூச்சர்லேயும் ஒரு பெரிய கேமராமேனாக வரக்கூடிய ஒருத்தர் தான் தினேஷ் கிருஷ்ணன். நண்பருக்கு வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.
த்ரீ பிஹெச்கே அது டேக்லைனில் ஒரு டேக்லைன் இருக்குது. அது இந்த படத்தை விட அருணுக்கு ரொம்ப பொருந்தும். ஏன்னா அருணோட ஜேர்னியில் ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸாக இருக்கேன். நான் அருணோட அந்த கோயம்புத்தூர் வீட்டுக்கு நான் போயிருக்கேன். ரொம்ப சின்ன வீடு, அதில் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா இந்த ஜேர்னியை இந்த இந்த படம் எப்படி ஒரு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு எமோஷ்னலாக ஹிட் பண்ணுமோ அந்த மாதிரி அருணோட ஜேர்னி. அப் அப் ஒரு பாயிண்டில் மாவீரன் முடிச்சதுக்கப்புறம் என்ன படம் பண்ண போகிறாரு, என்ன அடுத்து என்ன பண்ண போகிறாருன்னு ஒரு டிஸ்கஷன் இருக்கும். ரெகுலராகவே ரெண்டு பேரும் நிறைய பேசுவோம். அப்போது ஒரு நாள் சொன்னார், ஸ்ரீ கணேஷ் கிட்ட கதை கேட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அதுதான் அடுத்தது நான் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. ஒரு சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் வச்சு ஒரு படம் பண்ணிட்டா அடுத்தது பெரிய படமாகவே தான் போவாங்க அவங்க. டக்குன்னு ஒரு மிட் சைஸ் படங்களுக்கோ இல்லை கீழே கண்டென்ட்க்கோ வர மாட்டார். பட் அருணோட குவாலிட்டி என்னென்னா அதுதான். அருண் வந்து ஸ்ரீ கணேஷ் சூஸ் பண்ணது வந்து கரெக்டான முடிவுன்னு நான் இந்த படம் முடிஞ்சு இந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு எல்லாருமே அதை அருணுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அதை சுற்றி நிறைய கன் தியரிஸ் இருந்துச்சு, பிஸ்னஸ் தியரிஸ், அதெல்லாமே இந்த படம் பிரேக் பண்ணிடும். இந்த வருஷம் வந்த எல்லா நல்ல படங்களோட இந்த படம் வந்து கூட ஜாயின் ஆகி லிஸ்ட் ஆகிக்குது. இந்த படத்தோட அத்தனை டீம் மெம்பர்ஸ்க்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.